மோடி சட்டம் செல்லாது. RSS பாஜகவின் திட்டம் படுந்தோல்வி. கெடு விதித்த உச்சநீதிமன்றம். தொடர்ச்சியாக அமித்ஷா மோடி கும்பலுக்கு உச்சநீதிமன்றம் நெருக்கடி. Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வக்ஃப் திருத்த சட்டம், இந்த சட்டமானது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கும் போதிலிருந்து அதை அமுல்படுத்தப்பட்டதுலேருந்து பல எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு எதிராக பல எதிர்க்கட்சிகள், பல ஜனநாயக அமைப்புகள், பல தனிப்பட்ட நபர்கள் கூட வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கானது நேற்றைய தினம் 16ஆம் தேதி அன்று உச்சநீதிமன்றத்தில் விவாதத்துக்கு வந்தது. அந்த விவாதத்தில் மிக முக்கியமான கேள்விகள் எழுப்பப்பட்டது, காரசாரமான விவாதங்கள் போச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். 17ஆம் தேதி அன்று மீண்டும் வந்து விசாரணை நடந்திருக்கு. இதில் வந்து சில முக்கிய தீர்ப்புகள் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நேற்று நடந்த அந்த விவாதத்தில் என்ன கேள்வி எழுப்புனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக கொண்டு வரப்பட்டது இந்த மோடி வந்து சொல்லிட்டு இருந்தாருன்னா, இது ஏழை இஸ்லாமியர்களுக்கானது, இதில் வக்ஃபில் இருக்கக்கூடிய முறைகேடுகளை தடுக்க உதவும், இது வந்து ஏழை இஸ்லாமியர்கள்ட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கப்படலை, இந்த சொத்துக்கள்லாம் வீணாக்கப்படுது, அபகரிக்கப்படுது அப்படின்னு பல பொய்களின் மூலமாக தான் சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் முக்கிய நோக்கங்கிறது இதை வந்து இவங்க சொத்தை வந்து கையகப்படுத்தணும், இஸ்லாமியர்களோட உரிமைகள் பறிக்கப்படணும் அப்படிங்கிறது முக்கிய நோக்கம் இருக்குது. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அப்போ இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருந்த மோடி நேற்று வந்து என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம், வக்ஃபோட சொத்துக்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் ஒழுங்காக பயன்படுத்தியிருந்தாங்கன்னா இஸ்லாமியர் இளைஞர்கள் வந்து பஞ்சர் போட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லி அது மிகப்பெரிய சர்ச்சையாகி அதுக்கான பல எதிர்ப்புகள் வந்து மோடி அவர்கள் சந்திச்சார் அப்படிங்கிறதா. இப்படி இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது இஸ்லாமியர் நலனுக்காக சொல்லப்பட்டிருந்த நிலையில் உச்சநீதிமன்றம் பல அதிரடி கேள்விகள் வந்து எழுப்பியிருக்கு, மிக நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்கள் அல்லாத இஸ்லாமியர்கள் அல்லாத 2 பேர் வந்து வக்ஃப் வாரியத்தில் வந்து நியமிக்கப்படணும். வக்ஃப் வாரியத்தில் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு தான் அதிக அதிகாரம் உண்டு. சந்தேகத்துக்கு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் வக்ஃப் சொத்துக்கள் எல்லாம் மறு ஆய்வு பண்ணணும், அதெல்லாம் வந்து அரசு கையகப்படுத்தணும் அப்படின்னு பல அம்சங்கள் அதில் இருக்கும் போது இது எல்லாமே உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு அப்படின்னா என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, நேற்றைய தினத்தில் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, இந்த அறநிலைத்துறையில இது முஸ்லீம் அல்லாத, அதாவது இந்துக்கள் அல்லாத 2 முஸ்லீம்கள் வந்து நீங்க அனுமதிப்பீங்களா? அப்புறம் ஏன் வக்ஃப் திருத்தத்தில் வக்ஃப் வாரியத்தில் மட்டும் எதுக்கு இஸ்லாமியர் அல்லாத 2 பேர் நியமிக்கணும் அப்படிங்கிற முக்கிய கேள்வி கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 13, 14, அதாவது 12, 13, 14ஆம் நூற்றாண்டுகளில் வந்து வக்ஃபுக்கு வந்து நிறைய வக்ஃபு வாரியம் பேருந்து இருக்குது. அது அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து நிறைய ஆவணங்கள் கிடையாது. அப்போ நிறைய மசூதிகள் கட்டப்பட்டிருக்கு. அப்போ அந்த மசூதிகளுக்கெல்லாம் ஆவணம் இல்லைன்னு தொழில் துறையால் பாதிப்பு ஏற்படுமா? அப்படி ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்பது? இது இந்த நீங்கள் சொல்லக்கூடிய சட்டம் அதை நோக்கி தான் செல்லுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க, எதன் அடிப்படையில் சொத்துக்கள் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுங்கள். பிரச்சனைக்குரிய சொத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் எதன் அடிப்படையில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு கேள்வி எழுப்பாங்க. முக்கியமான விஷயம், ஏன் வக்ஃப் வாரியத்தில் மாவட்ட ஆட்சியர் தான் வந்து அதிகாரம் உண்டு, உச்சநீதிமன்றத்துக்கு ஏன் அதிகாரம் இல்லை அப்படிங்கிற பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்விகளை எதுக்குமே ஒன்றிய அரசோட வக்கீல் தரப்பு வந்து பதில் சொல்லலை. இந்த கேள்விகள் எதுவுமே பதில் சொல்லாமல் இதுக்கு வந்து எங்களுக்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு மழுப்பக்கூடிய வேலையை தான் செஞ்சிருக்கு. இந்த அடிப்படையில் தான் அப்படிப்பட்ட கேள்விகள் போயிருக்கு. இன்றைய தினத்தில் இப்படி காரசாரமான ஒரு விவாதத்தின் போது பல கேள்விகள் எழுப்ப அதை பல எதிர்கட்சிகளை வேற கொண்டாடிட்டு இருக்கிற நிலையில இன்னைக்கு வந்து முக்கிய தீர்ப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க நம்ம பார்ப்போம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்ஃப் சொத்துக்களை வந்து கையகப்படுத்துறதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வக்ஃப் வாரிய புதிய சட்ட நடவடிக்கையை எடுக்க தடை. புதிய வக்ஃப் சட்டத்தின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர்கள் வக்ஃப் சொத்துக்களை வகை மாற்றம் செய்ய இடைக்கால தடை. புதிய வக்ஃப் திருத்த சட்டத்தின் எந்த நில கையகப்படுத்தலும் மேற்கொள்ளக்கூடாது. அடுத்து வந்து புதிய வக்ஃப் திருத்த சட்டத்தின்படி வாரியத்திற்கு புதிய உறுப்பினர்கள் நியமிக்க கூடாது. அடுத்து ஏற்கனவே வக்ஃப் என அறிவிக்கப்பட்ட சொத்துக்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற முக்கிய இடைக்கால தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ இந்த தீர்ப்பானது இப்போ இந்த வக்ஃப் வாரியத்தில் வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்திருந்தாலும் இதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் ஓட்டி பார்த்தோம்னா இதுவும் சமீப காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம்தான். தொடர்ச்சியாக மோடி அமித்ஷா கும்பலுக்கு நோஸ் கட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு தொடுத்த ஒரு வழக்கில் வந்து ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கோம். அந்த கொண்டாடத்தை அதை வந்து பல எதிர்க்கட்சிகள் தமிழ்நாடு வந்து கொண்டாடி முடிக்கிறதுக்குள்ளுமே அடுத்து இன்னொரு தீர்ப்பு என்ன அப்படின்னா, இதே தீர்ப்பு தான் திரௌபதி முர்மு அவர்களுக்கும் இதான் நிலைமை. எந்த மசோதாக்கள் மீதும் நீங்கள் வந்து நேரம் செலுத்த முடியாது, நீங்கள் காலம் தாழ்த்த முடியாது, உடனடியாக நீங்கள் பதில் சொல்லணும், 3 மாதம் கெடு விதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றமானது இந்த மோடி அரசனுடைய ஒட்டுமொத்த தன்னுடைய அரசியல் நோக்கத்துக்காக செயல்படுத்தக்கூடிய எல்லா திட்டத்தையும் ஸ்மாஷ் பண்ணிட்டு வருது, அதை எதிர்த்து கேள்வி கேட்குது அப்படிங்கிறதா. அதுலேருந்து தான் ஆளுநருக்கு வந்து நீங்கள் வந்து மசோதாக்கள் வந்து தடை விதிக்கக்கூடாது, நீங்கள் வந்து உடனே அமுல்படுத்தணும், அதுக்கான நேரம் விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆளுநர் விஷயத்தில் என்ன பேசுனாங்கன்னா, ஆளுநர் வந்து ஒரு லப்பர் ஸ்டாம்பு கிடையாது, நீங்கள் சொன்னால் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கானது உச்சநீதிமன்றம் வந்து ஆளுநருக்கு எதிரான கொடுக்கப்பட்ட தீர்ப்புல ஆளுநர் ஒரு லப்பர் ஸ்டாம்பு தான் அப்படிங்கிறது திருப்பி வந்து பதிலடி கொடுத்துருக்கு, நெத்தியடி கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்க முடியுதான் சொல்ல முடியும். ஏன்னா 3 மாசத்துல நாங்கள் அனுப்பக்கூடிய மசோதாக்களை திருப்பி தீர்ப்பு வழங்கு அப்படின்னு சொல்லி ஆளுநருக்கு மட்டும் இல்லாமல் ஜனாதிபதிக்கும் இதே நிலைமை தான் அப்படின்ற தீர்ப்பு வழங்கியிருக்கு. இது வந்து எதிர்கட்சி மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பற்றி மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருந்துச்சு ஜனநாயக சக்திகள் கூட. அந்த அடிப்படையில் தீர்ப்பு இந்த வந்து 75 வழக்குகள் மேல போடப்பட்டது. எதிர்கட்சிகள் காங்கிரஸ், திமுக, விஜய் அவர்கள் அப்படின்னு தமிழ்நாட்டில் பல கட்சிகளும், வட மாநிலங்கள்லையும் பல இஸ்லாமிய அமைப்புகள் வந்து வழக்கு தொடுக்கப்பட்டாங்க. இன்னும் தனிநபர்கள் கூட பல வழக்குகள் தொடுக்கப்பட்டு மொத்தம் 75 வழக்குகள் வந்து பதிவான நிலையில இது உடனடியாக நேற்றைக்கு இன்றைக்கு விசாரணை நடத்தி பல அதிரடி தீர்ப்புகளை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்படி இந்த தீர்ப்பானது நம்மளுக்கு ஒரு சிறப்பம்சமா இருந்தாலும் இந்த மோடி அரசு என்ன பண்ணுதுன்னா, நாட்டில் வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கும் போதும் இந்த மத கலவரங்களை தூண்டுறது, மதம் சார்ந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கிறது, இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் குறிப்பாக சொல்லப்போனால் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிறுபான்மையருக்கும் எதிரான திட்டங்கள் தீட்டுவது அப்படிங்கிற செயலில் வந்து வீரியமாக இருக்குது அப்படிங்கிறதா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்துலலாம் அப்படின்னு எடுக்கும் போதெல்லாம் CAA போன்ற குடியுரிமை திருத்த சட்டங்கள் எடுக்கிறது, அப்படிங்கிறது. அப்புறம் இன்னும் வந்து என்ன பண்ணணும்னா, விலைவாசி ஏற்றத்தின் போது நாட்டினோட பொருளாதாரம் பாதிக்கப்படும் போது இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஈடுபடுறது அப்படிங்கிற தொடர்ச்சியான இந்த மூவ்மெண்ட் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூட அமெரிக்கா வரி விதிப்புனால பல ஏழை நாடுகள் வந்து அதனால மிகப்பெரிய நெருக்கடி சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கான பிரச்சனைகள் வந்து பெருசாக போயிட்டு இருக்கும்போது இந்த வரி விதிப்பை பற்றி மோடி வந்து கொஞ்சம் கூட வாயை திறக்க கிடையாது, ஒரு கேள்வி கூட எழுப்ப கிடையாது அப்படிங்கிறது முக்கியமான பதிவு. அப்போ நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஏன் இன்னொரு விஷயம் சொல்ல போனால், கேஸ் சிலிண்டர் விலை, சிலிண்டருக்கு விலை 50 ரூபா உயர்த்துது, கச்சா எண்ணெய் விலை உலக அளவில் குறையுது அப்படின்னா கூட கலால் வரியை வந்து 2 ரூபா உயர்த்தியிருக்கு மோடி அரசு அப்படிங்கிறதா. இப்படி பல விதத்தில் மக்களுக்கான எந்த ஒரு சேவைகளும் செய்யாமல் மக்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு, குறிப்பாக இஸ்லாமியரை எதிர்ப்பாக, சிறுபான்மையர்களை எதிர்ப்பாக இந்த மாதிரி பல திட்டங்களை அமல்படுத்தி கொண்டு தன்னுடைய இந்து ராஷ்டிர கனவு நோக்கியே மோடி அவர்கள் வந்து செயல்பட்டு இருக்காங்கிறதா. அந்த அடிப்படையில் இப்போ சமீப காலமாக உச்சநீதிமன்றமானது மோடிக்கான எதிர்ப்பை வந்து மிக தீவிரமாக வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் ஒரு பிளாக் மார்க் வச்சுக்கிட்டே இருக்கு, எல்லா இடத்துலையும் ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பம்சமான விஷயமா இருக்கு. இது போன்ற தீர்ப்புகள் வந்து இன்னும், அதாவது இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தில் இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பாக தான் இருக்கு. இன்னும் இதுக்கான முக்கிய தீர்ப்புகள்லாம் வழங்கக்கூடிய நிலைமைகள் இருக்கு, அது இன்னும் தொடரக்கூடிய நிலைமைகள் இருக்கு. தொடர்ச்சியாக காத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்ன மாதிரியான தீர்ப்புகள்லாம் வழங்க இருக்கு. ஏன்னா அடுத்தது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நீட்டுக்கு எதிரான வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கு, ஏற்கனவே தொடுக்கப்பட்ட வழக்கு, தேவை இருந்தால் இன்னொரு வழக்கையும் தொடுப்போம், அதை வந்து வீரியமாக எடுத்துகிட்டு போவோம்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படி பல வழக்குகளை வந்து அடுத்தடுத்து மோடி அரசு சந்திக்கக்கூடிய நிலையில தான் இருக்குது. அடுத்தடுத்து கண்டிப்பாக வரக்கூடிய வழக்குகளில் ஜனநாயக தீர்ப்புகள் வந்து உச்சநீதிமன்றம் வழங்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். மக்களுக்கான தீர்ப்புகள் வழங்கப்படுங்கிறத எதிர்பார்த்துருக்கிறோம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.